அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனா திரிகோண உஷ்ட்ராசனா. திரிகோணம் அப்படின்னா முக்கோணம், நம்ம உடம்பை வந்து முக்கோணமாக காட்டும். இன்னொன்று உஷ்ட்ராசனா அப்படின்னா ஒட்டகம் என்று பொருள். இது வந்து ஒட்டகம், அதாவது உஷ்ட்ராசனத்திலே திரிகோணாசனா பண்ணுற மாதிரி இந்த போஸ்டர் இருக்கும். இந்த ஆசனா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வஜ்ராசனா பொசிஷனில் நம்ம உட்காந்துப்போம். அப்படியே நீல் டவுன் பொசிஷன், கால்கள் ரெண்டையும் ஒரு நம்ம உடம்பு ஷோல்டர் லைனில் இது போல் வச்சுட்டு நார்மல் மூச்சு. இப்போ திரிகோண உஷ்ட்ராசனாங்கிறதுனால நம்ம கைகளை வந்து மாற்றி பிடிப்போம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இப்போ வந்து வலது கையால் இடது குதிங்காலை வந்து டச் பண்ண ட்ரை பண்ணணும். நம்மளுடைய இடது கை வந்து மேல் நோக்கி உயர்த்தி தலையை வந்து கீழ் வந்து இது போல் பெண்ட் பண்ணிக்கணும். நார்மல் மூச்சு. ஒரு இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பொறுமையாக மூச்சை விட்டுக்கிட்டே ரிலாக்ஸ் பண்ணிக்குவோம் கைகளை. அடுத்தது ஆப்போசிட் சைடு. இப்போ இடது கையை மேலே உயர்த்தி மூச்சை இழுத்துக்கிட்டே பொறுமையாக வலது காலை குதிங்காலை வந்து டச் பண்ணும். அடுத்தது வலது கையை கையை மேலே உயர்த்தி மூச்சு இழுத்துட்டே தலையை வந்து பின்புறமாக பெண்ட் பண்ணும். நார்மல் மூச்சு. ஒரு இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதே போல் கைகள் மூச்சு விட்டுக்கிட்டே பொறுமையாக ரெண்டு கை ரிலாக்ஸ் பண்ணணும். அடுத்தது வஜ்ராசனாவும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சிட்டிங் தாடாசனா பொசிஷனில் இரண்டு மூச்சு. கைகள் ரெண்டையும் கால்கள் ரெண்டும் ரிலாக்ஸாக வச்சுட்டு தலையை உயர்த்தி மூச்சு. திரிகோண உஷ்ட்ராசனாவோட பலன்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய மார்பக பகுதி நல்லா விரிஞ்சு கொடுத்து பின்புறமாக நம்ம வளைஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு ரத்த ஓட்டமும் சுவாச பகுதியும் நல்ல சீரான நிலையில் இயங்கும். நம்மளுடைய நுரையீரல் பகுதிக்கு வந்து நிறைய தேவையற்ற காற்று எல்லாமே வெளியாகி கார்பன் டை ஆக்சைடு ஃபுல்லாக வெளியாகி ஆக்சிஜன் நல்லா ஃபுல் லங்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்பவே இந்த ஆசனம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பிளட் ப்ரெஷர், ஆஸ்துமா உள்ளவங்களாம் இந்த ஆசனம் செய்யும் போது படிப்படியாக நம்மளுக்கு வந்து க்யூர் ஆகிட்டு வரதை நம்ம கவனிக்கலாம். அப்புறம் நம்ம முது முதுகு பகுதியை நல்லா திருப்பி நம்ம திரிகோணம் பண்ணும்போது நான் தண்டு பகுதியில் உள்ள எல்லா நாடி நரம்புகளுக்குமே பிளட் சர்க்குலேஷன் வந்து ஃப்ரீ ஃப்ளோவாக நல்லா கிடைக்கும். அப்போது முதுகு தண்டு வலி, இடுப்பு குடைச்சல் இது மாதிரி உள்ளவங்க எல்லாருமே இந்த ஆசனா செய்யும் போது படிப்படியாக சரியாகிட்டு வரும். இன்றைக்கி திரிகோண உஷ்டாசனா எப்படி செய்யலாங்கிறத பார்த்தோம். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு எபிசோடில் இன்னொரு ஆசனத்தோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.